தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், பேய்களின் சாத்தான்களின் பங்களா, பாவம் செய்கிற இடம். நீங்களும் நானும் தொடர்ந்து பாவம் செய்து கொண்டே இருப்போமே ஆனால், ஆண்டவருக்கு எதிரான காரியங்களை செய்து கொண்டே இருப்போமே ஆனால், நாம் நீங்களும் நானும் இருக்க போகும் இடம் பேய்களின் பங்களா. ஏன் பேய்களின் பங்களா என்று சொல்லுகிறேன் என்றால், ஆண்டவராகிய இயேசு உலகத்தை படைத்த பொழுது அவர் மனிதனுக்கு என்று நரகத்தை படைக்கவே இல்லை. நரகத்தை பற்றி தியானித்து பாருங்களேன், மிகவும் கொடியது, மிகவும் கடுமையானது. அந்த நரகத்தில் நீங்களும் நானும் இருக்கக்கூடாது என்றுதான் அருள்நாதர் இயேசு அது உங்களுக்காக எனக்கான இடம் இல்லை என்று தெளிவாக சொன்னார். மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பத்தி ஒன்றிலே, Gospel of Matthew twenty five chapter twenty five verse forty one, இயேசு தெளிவாக சொல்லுகிறார், சாத்தானுக்கும் பிசாசானவனுக்கும் அவனுடைய வாரிசுகளுக்கு மட்டுமே நரகம் சொந்தம். அப்படியானால் அந்த நரகம் உங்களுக்கும் எனக்கும் ஆனதான இருப்பிடம் அல்ல. உறவுகளை நேசிக்க தெரிந்த அளவிற்கு உங்களுக்கு ஒதுங்கி நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலகம் மிகவும் போலியானது. உறவுகளை நேசிக்கணும், இல்லைன்னு சொல்லலை. அந்த உறவுகள் உங்களுக்கு, உங்கள் ஆன்மீகத்திற்கு, உங்கள் பரிசுத்த வாழ்க்கைக்கு தடையாக இருக்கிறது என்றால் அந்த உறவுகளிலிருந்து ஒதுங்கி நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் அவ்வாறு ஒதுங்கி நிற்க வேண்டும் என்றால், இந்த உலகம் போலியானது. போலியான இந்த உலகத்திலே நாம் பாதுகாப்பாக இருக்க நாம் வேலியை அமைத்து கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது.
பரிசுத்த திருவசனத்தை வேலியாய் அமைத்து கொண்டு தியானித்து ஆராதித்து ஆண்டவருடைய வார்த்தையை புகழ்ந்து பாடுவீர்களேயானால் இந்த வீணான வார்த்தைகள், வீணான பாவங்கள் நீங்கள் இருக்கும் இடத்திலே பிரவேசிக்க முடியாது, உள்ளே வரவே முடியாது. ஏன்னா spiritual death, which is a separation from God both in this life and eternally. நீங்கள் பாவம் செய்யும் பொழுது உங்களுக்கும் எனக்கும் ஆன்மீக ரீதியாக மரணம் ஏற்படுகிறது. அது உங்களுக்கும் எனக்கும் கடவுளுக்கும் நடுவே ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்துகிறது. இதைதான் தேவன் ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்திலே ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே இரண்டாம் வசனத்திலே கோடிட்டு காண்பிக்கிறார். உங்கள் பாவமே, என் பாவமே உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் உதவி செய்ய முடியாமல் போயிற்று. ரோமர் ஆறு இருபத்தி மூணை பார்க்கும் பொழுது, the wages of sin is death. பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்யும் பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். ஒரு பெண்ணை தவறான வழியில் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். அடுத்தவங்க பொண்டாட்டிய அடுத்தவங்க புருஷனை உறவு கொள்ளும்போது சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அந்த பாவம் உங்களை மரணத்திற்கு கொண்டு போய் விடும் என்பதை மறந்து விடக்கூடாது. நான் பவுல் கிளீனாக சொல்லிட்டார் ரோமர் ஆறு இருபத்தி மூணுல, பாவத்தின் சம்பளம் நீங்களும் நானும் பாவம் செய்யும் பொழுது சம்பாதிக்கிறது எல்லாம் மரணம்தான், பாதாளத்திற்கு கொண்டு போய்விடும். மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பத்தி ஒண்ணுல அந்த சாத்தானின் சீடர்களாக நீங்களும் நானும் பாவம் செய்யும் பொழுது மாறிவிடுகிறோம் என்று வேதம் சொல்கிறது. கலாத்தியர் ஆறு ஏழு இவ்வாறு சொல்லுகிறது, A man reaps what he sows. மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். நீங்கள் பாவத்தை விதைச்சீங்கன்னா பிறருடைய மனைவி, பிறருடைய பிள்ளைகள், மகள்களை அபகரித்து பாவம் செய்தீங்கன்னா நீங்கள் பாவத்தை விதைக்கிறீங்க. அப்போ அறுவடை என்ன கிடைக்கும்? நாற்பதா, அறுபதா, நூறா? பாவம் தான் கிடைக்கும்.
பாவம் செய்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார், நீ ஏன் பாவத்தை விதைக்கிறாய்? இன்று கூட எனக்கு ஒரு கேஸ் வந்துச்சு. ஒரு பெண் அலுவலக உதவியாளராய் வேலை செய்கிறாங்க குடும்ப நல கோர்ட்டில். அந்த பெண்ணுடைய அதிகாரி அவங்க வீட்டில் நீதித்துறை அலுவலர் அவங்க வீட்டில் வேலை செய்கிறாங்க. ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இந்த பொண்ணு வேலையே வேண்டாம் அப்படின்னு எழுதி கொடுத்துச்சு. அந்த பெண் என்கிட்ட பேசும் பொழுது மிகவும் வருத்தப்பட்டு பாரப்பட்டு சொன்னார்கள், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. ஒரு வக்கீல்கிட்ட சொல்லி எழுதி கொடுத்தேன், அவர் எழுதி கொடுத்த திருப்திகரமாக இல்லை. உங்ககிட்ட போனால் சரியான பதிலுரை கிடைக்கும் என்று சொன்னார்கள். எனவே உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன், உதவி செய்கிறீங்களா? நான் சொன்னேன், என்னை வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபீஸ் வாங்கிடுவேன். பட்டு நீங்கள் ஏழைன்னு சொல்கிறீங்க, உங்கள் வீட்டுக்கார் ஆக்டிங் டிரைவர்னு சொல்கிறீங்க, நீங்கள் என்கிட்ட சொல்லிட்டீங்க, நான் சொல்ல சொல்ல அப்படியே எழுதுங்க, எழுதி பதில் சப்மிட் பண்ணுங்க. எனக்கு ஏதாவது பேராபத்து வந்தால் நான் வந்து அங்கே நிற்பேன், உங்களுக்காக நான் இலவசமாக வாதாடுவேன்னு சொல்லி அந்த மகளுக்கு ஆறுதல் சொன்னேன். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும். அந்த பொண்ணு என்கிட்ட கேஸுக்கு வந்துட்டான்னு நான் பணத்தை வாங்கிட்டு கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சுக்கிட்டு என் பாக்கெட்டை ரொப்பிட்டு நான் இருக்கக்கூடாது. அப்படியும் சொன்னேன், உங்களுக்கு கேஸ் போட்டு நான் வாதாடணுன்னா ஃபீஸ் ஒரு லட்ச ரூபா ஆகும், பரவாயில்லையம்மான்னு. நீங்கள் பார்க்குறதா இருந்தால் ஹைகோர்ட்டில் ஜேவியர் ஃபெலிக்ஸ் அவங்க சேம்பரில் வந்து என்னை பார்க்கலான்னு சொன்னேன். ஃபீஸ் அவங்ககிட்ட கொடுத்துருங்கன்னு சொன்னேன். கஷ்டப்படுறேன் சார். அப்போ வேண்டாம், என்ன தொலைபேசியிலே என்னோட தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு வேண்டிய சட்ட உதவிகளை நான் செய்வேன் என்று சொன்னேன். கடவுளுக்கு ஊழியம் செய்யுங்கள், பணத்திற்கு ஆக அல்ல, மனிதர்களுக்காக அல்ல, கடவுளுக்கு. திக்கற்றவர்களுக்கு ஊழியம் செய்யுங்கள், சாத்தானுக்கு ஊழியம் செய்யாதீர்கள். எசேக்கியேல் பதினெட்டு நாலிலே ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள். பாவம் செய்கிற ஆத்துமா, பாவம் செய்யாத ஆத்துமா, இந்து ஆத்துமா, முஸ்லீம் ஆத்துமா, எந்த மதமாக இருந்தாலும் எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள். தகப்பனின் ஆத்துமாக்கள் எப்படியோ அப்படியே மகனின் மகளின் ஆத்துமா இருக்க வேண்டும்.
பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று எசேக்கியேல் தீர்க்கதரிசி பதினெட்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே தெளிவாக சொல்லுகிறார். எல்லா ஆத்துமாக்களும் ஆண்டவருடையது. நீங்க விரும்புகிறீரோ ஆண்டவரை விரும்பலையோ உங்க ஆத்துமா ஆண்டவருடையது. ஆண்டவர் வாஞ்சிக்கிறார், உங்க ஆத்துமா அவருடைய ஆத்துமாவை போல இருக்கணும்னு சொல்லி வாஞ்சிக்கிறார். நீங்க பாவம் செய்யும் பொழுது அந்த ஆத்துமா செத்து போய் நரகத்திற்கு போய் கொண்டிருக்கிறார். ரோமர் ஒன்று இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு இவ்வாறு சொல்கிறது, இச்சைகளினாலே ஒருவருக்கொருவர் தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார். நீங்க பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது தேவன் உங்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறார். ஓ வேண்டாம் போ, என் பேச்சை கேட்கறது இல்லை, நீ எத்தனையோ தடவை உன்கிட்ட பேசிட்டேன். வார்த்தையின் மூலமாக, ஊழியக்காரர்கள் ஊழியக்காரிகள் மூலமாக, குருக்கள் மூலமாக, கன்னியர்கள் மூலமாக, என்னை போன்ற வேலைக்காரர்கள் மூலமாக ஆண்டவர் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இச்சை ரோகங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அப்படி பாவம் பண்ணிக்கிட்டே இருக்கவங்கள இச்சை ரோகத்திற்கு ஆண்டவர் ஒப்பு கொடுக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்த வசனம், தகாதவைகளை செய்யும்படிக்கு அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுக்கிறார். நீங்க தகாதவைகளை செய்து கொண்டே இருக்கிற காரணத்தினாலே ஆண்டவர் பொறுத்து பொறுத்து பார்த்து உங்கள் மேல் சலித்து போய், நீ போடா போடி, தகாதவைகளுக்கு உன்னை ஒப்பு கொடுக்கிறேன். தகாதவைகள் யார்? சாத்தான், அவன் வாரிசுகள். அவங்க எங்க இருக்கிறாங்க? நரகத்தில் இருக்காங்க. பார்த்துட்டோம் இல்லையா? மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பத்தி ஒண்ணுல அந்த தகாதவைகளுக்கு உங்களையும் என்னையும் ஒப்பு கொடுத்துவார். ஏன் எவ்வளோ வாய்ப்பு கொடுத்து நீங்கள் நானும் திருந்தலைன்னா பின்ன எப்படிங்க? பேய் பங்களால போய் தான் நீங்கள் நானும் சாவணுமா கடைசி வரைக்கும்? இல்லை, ஆண்டவர் உங்களையும் என்னையும் பரிசுத்தத்திற்கு அழைக்கிறார். நீங்களும் நானும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஒவ்வொரு ஊழியக்காரரும் ஒரு குரூப் வச்சிருப்பாங்க. அந்த குரூப்பில் அவங்க சொல்கிறபடி நம்ம ஜால்ரா அடிச்சுக்கிட்டே இருந்தால் நம்ம கூட வச்சுப்பாங்க, இல்லைன்னா கழட்டி விட்டுருவாங்க. அதை நான் இன்றைக்கு தான் உணர்ந்தேன். ஒரு பாஸ்டர் அவர் சொல்லும் பொழுதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. தேவன் என்ன சொல்லுகிறார், வேதம் என்ன சொல்லுகிறது, அந்த வேதத்திற்கு வியாக்கியானம் எப்படி சொல்லப்படுகிறது, இதெல்லாம் வேண்டாம், நான் சொல்றதை கேட்கலாம்.
நான் முடிவு பண்ணேன், இவர் சொல்கிறது தான் நம்ம கேட்டு இருக்கணும்னா அந்த குரூப்பில் நம்ம இருக்க வேண்டாம், வெளியே வந்துடலாம். நான் ஒரு சில குரூப்பில் விட்டு வெளியே வந்துட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு பிடிக்கல. ஆண்டுடைய வார்த்தை அங்கே இல்லை, ஆண்டுடைய ஜீவன் அங்கே இல்லை, ஆண்டவருடைய அக்கினி அங்கே இல்லை. வெளியே வந்துட்டேன். நான் உங்களை ஏன் சொல்லுகிறேன் என்றால், எனக்கு வியூஸ் நிறைய பெருசு இல்லை. பார்க்குறவங்களுடைய ஆத்மா ரட்சிக்கப்படணும். பார்க்குறவங்களுக்காக நம்ம பாரத்தோடு ஜெபிக்கணும். கேட்குறவங்களுக்காக நம்ம பாரத்தோடு ஜெபிக்கிறோம். அவங்களுக்காக அவங்க குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். இதுதான் என்னுடைய மிஷன், இதுதான் என்னுடைய விஷன். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமை சகோதரனே சகோதரி, என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் கேட்டு அதன்படி நடப்பீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.